இப்போ இப்போ இந்த ஃபேனை வந்து ஃபுல் ஸ்பீடில் வச்சுருக்கேன். தீக்குச்சியை பற்ற வச்சு அந்த ஃபேனுக்கிட்ட கொண்டு போகலாம். ஆஃப் ஆகிட்டு பார்த்தீங்களா? அந்த அளவுக்கு ஃபேன் சுற்றிட்டு இருக்கு.
வணக்கம் தமிழா, எங்கிட்ட இருக்குது Oppo K thirteen Turbo Pro. இந்த K thirteen Turbo சீரீஸில் வந்து இந்த Turbo Pro அப்புறம் K thirteen Turboன்னு ரெண்டு ஃபோன் வந்து கொண்டு வராங்க. இந்த Turbo thirteen Proல வந்து பார்த்தீங்கன்னா Snapdragon eight S Gen ஃபோரில் வந்து இது பவர் ஆகுது. நான் ப்ரோ வேரியன்ட் Turbo வந்து MediaTek Dimensity eight four five ஜீரோவில் பவர் ஆகுது. ரெண்டுலுமே வந்து seven thousand mAh battery இருக்குது. Eighty five watts fast charging தராங்க. I P sixty eight sixty nine water resistant ஓடி வருது. இந்த ப்ரோ வேரியண்ட்டில் உங்களுக்கு Cooling Fan வந்து பின் பக்கம் தராங்க. ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு அடிஷன். பட் அது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கா அதை பற்றி நான் வந்து வீடியோவில் சொல்கிறேன். ஸோ தொடர்ச்சியாக பாருங்கள். கேமிங் வந்து one twenty F P S B G M I மற்றும் கால் ஆஃப் டியூட்டியில் விளையாடலாம்னு அவங்க வந்து மென்ஷன் பண்ணுறாங்க. ஸோ ஒரு கேமிங் ஃபோனாகவும் இதை வந்து பொசிஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கு தான் வந்து இந்த கூலிங் ஃபேன்லாம் போட்டு இந்த K thirteen Turbo Pro வருது. இப்போது இந்த K thirteen Turbo Pro பற்றி பார்ப்போம். பட் இது வந்து இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா அஃபிஷியல் ஃபைனல் ப்ரைஸ் எனக்கு தெரியாது. பட் இருந்தாலும் ஒரு ஃபார்ட்டி தௌசண்ட் ருபீஸ் ப்ரைஸ் கிட்ட இது வந்து கொண்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ மேபி ஒரு தேர்ட்டி எயிட் தௌசண்ட்லேருந்து ஃபார்ட்டி தௌசண்ட் ரேஞ்சில் இந்த ஃபோன் வரலாம். ரெண்டு வேரியண்ட்டில் வருது. Eight G B two fifty six G B, twelve G B two fifty six ஜிபின்னு ரெண்டு வேரியண்ட்டில் வந்து இதை வந்து கொண்டு வராங்க. பட் யா, இந்த விலைக்கு இது நல்லா இருக்குமா, இதில் என்ன தந்திருக்காங்க, என்ன தரல, ப்ளஸ் அண்ட் மைனஸ் எல்லாம் பற்றி இந்த பதிவு நான் சொல்கிறேன். ஸோ தொடர்ந்து இந்த வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Keep supporting, keep motivating. So இந்த மாதிரி பாக்ஸில் வந்து இந்த K thirteen Turbo Pro five G வருது. ஸோ பாக்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கே சீரீஸோட டிசைனே வந்து கேம் ஃபோக்கஸ்டாக இருக்கிறதுக்கான அந்த கேமிங் எலிமெண்ட் வந்து அந்த தீம்லேயே காண்பிச்சிருக்காங்க பாக்ஸில். இப்போது இந்த பாக்ஸை வந்து ஓப்பன் பண்ணலாம். உள்ளே வந்து இந்த சாஃப்ட் பேக்கேஜ் இருக்குது. இதான் வந்து K thirteen Pro smart phone. மொத்தம் மூணு கலரில் கொண்டு வராங்க. எங்கிட்ட இருக்குது பார்த்தீங்கன்னா பர்பிள் ஃபேண்டம்ங்கிற கலர், இது வந்து சில்வர் நைட் மற்றும் பிளாக் மேவரிக்னு வேறு ரெண்டு கலர்லேயும் வருது. பின்பக்கம் டிசைனே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேம் ஃபோக்கஸ்டுக்கான டிசைனுக்காக இந்த மாதிரி லைன்ஸ்லாம் போட்டு இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. நல்லாயிருக்கு. ஆக்சுவலாக வந்து இந்த பர்பிள் கலரில் இந்த க்ரீன் கலர் டச்சும் வந்து டிசைனில் வந்து தந்திருக்காங்க. இந்த க்ரீனும் பர்பிளும் வந்து மேட்ச் ஆகும்னு இதை பார்த்த பிறகு எனக்கு தெரியுது. நல்லாவே இருக்குது. ஸோ இது கலர் காம்பினேஷன் இந்த பர்பிள் மற்றும் க்ரீன் க்ரீன் வந்து லைட்டாக ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ அது நல்லாயிருக்கு. ஓப்போ லோகோ கூட இந்த க்ரீனில் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த கேமரா மாடல் இருக்கு இல்லையா, அது கீழே வந்து ஒரு ரவுண்ட் இருக்குல்ல, இதான் வந்து ஃபேன். அதை சுற்றி ஒரு எல்இடி லைட்டிங்கும் வந்து இருக்காங்க. ஸோ இதை பற்றி டீட்டெயிலாக நான் வந்து பார்ப்போம். ஸோ வேறு என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ஃபேனை க்ளீன் பண்ணக்கூடிய ஒரு ப்ரெஷ்ஷும் தந்திருக்காங்க. அப்புறம் சிம் எஜெக்டர் பின்னு, U S B type C cable plus eighty watts charger out of the box கிடைக்குது. ஸோ இதான் வந்து இந்த K thirteen Turbo Pro camera, அப்புறம் ஃபேன். இந்த ஃபேன்லேருந்து காற்று வெளியே போகிறதுக்கு இங்கே வந்து ஒரு வெண்டு தந்திருக்காங்க. ஸோ இந்த பவர் பட்டனுக்கு வால்யூம் பட்டன் மேலே இந்த வெண்டு இருக்குது. ஸோ இந்த ஃபேனை சுற்றி ஒரு எல்இடி லைட்டிங்கும் தந்திருக்காங்க. இது வந்து ஒரு எயிட் கலருக்கு நீங்கள் வந்து கஸ்டமைசேஷன் பண்ணலாம். இதுக்கு இல்லாட்டி ஆன் ஆஃப்க்கான டாகுலும் வந்து தந்திருக்காங்க. ஸோ செட்டிங்ஸில் வந்து கூலிங் ஃபேன்னு ஒரு செட்டிங்ஸ் இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கூலிங் மோட், ஃபுல் ஸ்பீட் இல்லாட்டி ஸ்மார்ட் ஷிஃப்டிங் பண்ணிக்கலாம். Auto launch for games, auto launch in outdoor mode, auto start up on ultra fast charging. அப்புறம் வந்து கலர்ஸ் வந்து எயிட் கலர்ஸ்க்கான காம்பினேஷன் தந்திருக்காங்க. ஸோ கலரை நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம் உங்களுக்கு தேவை மாதிரி. ரெட்டு, க்ரீனு, அப்புறம் ஒரு மல்டி கலர் ரெண்டானா இருக்குது. ஸோ இந்த மாதிரி சில ஷேட்ஸ் வந்து தந்திருக்காங்க. ஸோ உங்களுக்கு ஸோ உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். பட் இந்த லைட்டிங் பின்பக்கம் அந்த லைட்டிங்கை வந்து அவங்க நோட்டிஃபிகேஷன் அந்த மாதிரி விஷயங்களுக்கும் கொண்டு வந்தால் நல்லா இருந்திருக்கும். பட் இப்போதைக்கு அந்த ஃபீச்சர் வந்து இதில் எனேபிள் பண்ணல. அது வந்து ஒரு நல்ல ஒரு அடிஷனாக இருந்திருக்கும். இந்த நோட்டிஃபிகேஷனுக்கும் இந்த லைட்டிங்கை வந்து செட் பண்ண மாதிரி கஸ்டமைசேஷன் பண்ண மாதிரி ஆப்ஷன் தந்திருந்தா. ஸோ இங்கே வந்து கூலிங் ஃபன் முதல் உங்களுக்கு இந்த காற்று வெளியே வருது தெரியுது, நீங்கள் ஃபீல் பண்ண முடியும். ஸோ காற்று வந்து இந்த வெண்ட்லேருந்து வெளியே வருது. மேல் பக்கம் வந்து உங்களுக்கு ஐஆர் பிளாஸ்டர் தராங்க. இந்த ஃபோனில் வந்து டூவல் ஸ்பீக்கர்ஸ் இருக்குது, யூஎஸ்பி டைப் சி போர்ட். அப்புறம் வந்து இந்த ஃபோனில் வந்து நீங்கள் ரெண்டு ஃபைவ் ஜி சிம் போடலாம். மைக்ரோ எஸ்டி கார்டுக்கான ஸ்லாட் கிடையாது. ஸோ பின்பக்கம் அந்த டிசைன் இதெல்லாம் எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த பர்பிள் கலர் வேரியன்ட் வந்து இந்த கலர் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கலராக இருக்குது. பர்சனலாக எனக்கு அந்த கலர் வந்து பிடிச்சிருக்கு. Eight point three one mm thickness மற்றும் two hundred and eight grams வெயிட்டில் இந்த ஸ்மார்ட் ஃபோன் வருது. இந்த ஃபோன் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஃபார்ட்டி தௌசண்ட் இந்த ஸ்மார்ட் ஃபோன் கொண்டு வராங்க. பட் எக்கச்சக்க ப்ளோட்வேர் வந்து அதில் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அட்லீஸ்ட் இந்த ப்ரீமியம் ஸ்மார்ட் ஃபோன்ஸில் இந்த ப்ளோட்வேரை வந்து எடுத்துருக்கலாம். பட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறையவே ப்ளோட்வேர் வந்து உங்களுக்கு இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்க உள்ள. சார் வேல்யூ நீங்கள் வந்து திரையில் பார்க்கலாம், லிமிட்டுக்குள்ளே தான் இருக்குது. என்எஃப்சி இருக்குன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பட் என்எஃப்சி செட்டிங்ஸில் எல்லாம் நான் செக் பண்ணி பார்த்தேன், இதில் வந்து சிஸ்டமில் தெரியல. மேபி குளோபல் வேரியண்ட்டில் இருக்கா, இந்தியன் வேரியண்ட்டில் இல்லையான்னு தெரில. பட் என்எஃப்சி வந்து என் கண்ணுக்கு இதில் தென்படலை. எஃப்எம் ரேடியோ கிடையாது, ஆப் லாக் உண்டு, ஹைட் ஆப்ஸ் இருக்குது, ப்ரைவேட் சேஃப்னு ஒரு ஆப்ஷன் தந்திருக்காங்க, சிஸ்டம் க்ளோன் இருக்குது. ஸோ ஒரே ஃபோனை நீங்கள் வந்து ரெண்டு பார்ட்டிஷன் பண்ணி ரெண்டு சிஸ்டமாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஒவ்வொன்றிலையும் ஒவ்வொரு செட் ஆப்ஸை வந்து இன்ஸ்டால் பண்ணலாம். அதுக்கு தனி பயோமெட்ரிக் இல்லாட்டி பாஸ்வேர்டு பேட்டர்ன் நீங்கள் வந்து செட் பண்ணிக்கலாம். ஸோ ரெண்டு ஃபோன் மாதிரி ஒரே ஃபோனில் வந்து யூஸ் பண்ணலாம். அப்புறம் உங்களுக்கு டூவல் ஆப்ஸ் ஆப்ஷனும் இருக்குது. ஸோ வாட்ஸ்அப் ரெண்டு நம்பர் யூஸ் பண்ணுறீங்க, ரெண்டு வாட்ஸ்அப் இருந்தால் ரெண்டு வாட்ஸ்அப்பும் இதில் இன்ஸ்டால் பண்ணலாம். In display finger print sensor ஃபாஸ்ட்டாகவே வேலை செய்து ஆல்வேஸ் ஆன் டிஸ்பிளேயும் தந்திருக்காங்க. அதுக்கு வந்து நிறைய அனிமேஷன்ஸும் வந்து உங்களுக்கு இதில் கிடைக்குது. அதுக்கு நீங்கள் வந்து உங்கள் ஃபோட்டோவை கூட நீங்கள் ஜென்ரேட் பண்ணலாம். ஸோ இப்போ நான் வந்து ஜென்ரேட் பண்ணுறேன்.
ஸோ அது வந்து ஆல்வேஸ் ஆன் டிஸ்பிளேல இதை நீங்கள் செட் பண்ணிக்கலாம். ஸோ கலரும் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ கலரும் சேஞ்ச் பண்ணியாச்சா. டிஸ்பிளே வந்து பார்த்தீங்கன்னா six point eight inch display இது. L T P S AMOLED display, flat display வந்து தந்திருக்காங்க. One point five K resolution வருது. One twenty hertz refresh rate, two forty hertz touch sampling இருக்குது. டென் பிட் கலர் பேனல் இது. பீக் பிரைட்னஸ் வந்து தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் நிட்ஸ். இந்த டிஸ்பிளே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது. பட் இந்த ப்ரைஸ் செக்மெண்ட்டுக்கு, அதாவது ஒரு ஃபார்ட்டி தௌசண்ட் கிட்ட வந்த ஒரு ஸ்மார்ட் ஃபோனுக்கான டிஸ்பிளே வந்து அவங்க அதில் தரல. டிஸ்பிளே குவாலிட்டி பிரைட்னஸ் வந்து பீக் பிரைட்னஸே வந்து தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் நிட்ஸ் தான் இருக்குது. இப்போ வரக்கூடிய டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஃபோன்கள்லாம் கூட வந்து பார்த்தீங்கன்னா two thousand nits, two thousand six hundred நெட்ஸ்னு அதிகமாக தராங்க. ஸோ பிரைட்னஸ் வந்து இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணிக்கலாம். ஓவராலாக வந்து இந்த டிஸ்பிளே குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி தௌசண்ட் ஸ்மார்ட் ஃபோனுக்கு இதை விட கொஞ்சம் பெட்டராக இருக்கலாம்னு நான் நம்புகிறேன். பட் எஸ், படம் பார்க்குறதுக்கு கேம் விளையாடும்போதெல்லாம் டிஸ்பிளே நல்லா தான் இருக்குது. பட் இப்போ டிஸ்பிளே குவாலிட்டிலாம் வந்து பார்த்தீங்கன்னா பல ஃபோன்களில் ரொம்ப பெட்டராக பண்ணியிருக்காங்க. பிரைட் இன்னும் பிரைட்டாக கலர்ஸ்லாம் வந்து ஐ பாப்பிங்காக பண்ணுறாங்க. அப்படி கம்பேர் பண்ணும்போது இதோட டிஸ்பிளே வந்து இன்னும் பெட்டர் பண்ணிருக்கலாம் தான் என்னோட கருத்து. இப்போ பெர்ஃபார்மன்ஸ், ஸ்னாப்டிராகன் எயிட் எஸ் ஜென் ஃபோரில் இது பவர் ஆகுது. ரெண்டு variant, eight G B two fifty six G B storage, twelve G B RAM two fifty six G B ஸ்டோரேஜ்னு ரெண்டு வேரியண்ட்டில் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ கேமிங்க்காக நல்ல ஒரு சிப்செட்டில் இது வருது. ஸோ கேம் நல்லாவே ஹேண்டில் ஆகுது. ஸோ நீங்கள் வந்து பிஜிஎம்ஐ பிளேயராக இருந்தாலும் சரி, கால் ஆஃப் டியூட்டி பிளேயராக இருந்தால் கூட ஒன் டுவெண்ட்டி எஃபிஎஸ்ல நீங்கள் வந்து கேம்ஸ் விளையாடலாம். இப்போ அதுக்கு தான் வந்து இந்த Cooling Fan வந்து பின்பக்கம் தந்திருக்காங்க. ஹீட்டிங்கை கம்மிப்படுத்தணும்னு சொல்கிறாங்க. அது எந்த வகையில் பண்ணுதுன்னு நான் வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்தேன். ஸோ நார்மலாக நான் விளையாடும்போது டுவெண்ட்டி சிக்ஸ் கிட்ட ரூம் டெம்பரேச்சர் இருந்தது. ஃபேன் இல்லாமல் நான் விளையாடும்போது ஒரு தேர்ட்டி ஃபோர் அண்ட் ஹாஃப் கிட்ட போச்சு. இந்த கேம் வந்து ஒரு ஆஃப் அன் அவர் கேம் விளையாடி பார்க்கும்போது ஹீட்டிங் விளையாடி பார்த்தேன். ரொம்ப கன்சிடரபாக வந்து கூலிங் குறையலை, மேபி ஒரு ஒன் டிகிரி கிட்ட வந்து குறைஞ்சிது. ஸோ அவ்வளோதான் மேக்ஸிமம் போச்சு. ஸோ ரொம்ப பெரிதாக எஃபெக்டிவாக இருக்குன்னு சொன்னால் இல்லை, யா அந்த எக்ஸ்டர்னல் ஹீட் டிசிபேஷன் வந்து பண்ணுது. ஸோ உள்ளே விட இந்த வெளியே உள்ள ஹீட்டை வந்து இந்த சர்ஃபேஸில் உள்ள ஹீட்டை வந்து எளிதாக இதை டிசிபேட் பண்ணதுக்கு இங்கே வந்து ஒரு த்ரீ எம்எம் டக் வந்து எல் ஷேப்பில் வந்து தந்திருக்காங்க. பாயிண்ட் ஒன் எம்எம் திக்னஸில் இந்த ஃபேன்ஸ் வந்து உள்ளே இருக்குது. Eighteen thousand R P M rotation per மினிட்ல இந்த ஃபேன் சுற்றுதுன்னு சொல்கிறாங்க. எஸ், ஒரு ஒன் டிகிரி கிட்ட எனக்கு வந்து இந்த ஹீட் வந்து குறைய மாதிரி தெரிஞ்சது. ஸோ அதான் வந்து இதோட ஃபேனோட அந்த எஃபெக்டிவ்னஸ். அந்த அளவுக்கு அவங்க ஹைப் பண்ணுற அளவுக்கான ஒரு எஃபெக்டிவாக எனக்கு வந்து இது வந்து தென்படலை. விட்டுட்டு பார்த்தீங்கன்னா கேமிங் வந்து இதில் வந்து நல்லாவே ஹேண்டில் ஆகுது. ஸோ நீங்கள் வந்து கேம் விளையாடுறதுக்கு கண்டிப்பாக இது வந்து ஒரு நல்ல ஒரு ஃபோனாக தான் இருக்குது. இந்த சிப்செட்டும் அதுக்கு வந்து சப்போர்ட் ஆகுது. ஸோ பெர்ஃபார்மன்ஸ் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ், கேமிங்னாலும் சரி மற்ற மல்டி டாஸ்கிங்க்கும் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் நீங்கள் வந்து இதில் எதிர்பார்க்கலாம். இப்போது இதோட கேமரா பார்ப்போம். பின்பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா main camera fifty mega pixel camera தந்திருக்காங்க. பட் இது வந்து ஆம்னிவிஷன் சென்சர் தான் தந்திருக்காங்க. சோனி சென்சர் இதில் மெயின் கேமராவில் கிடையாது. ஆப்டிக்கல் இமேஜ் ஸ்டெபிலைசேஷன் கிடைக்குது.
ஃபோர் கே வீடியோ நீங்கள் வந்து எடுக்கலாம். ஃப்ரண்ட்டுக்கு வந்து பதினாறு மெகா பிக்சல் கேமரா தந்திருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து Sony I M S four eighty sensor தந்திருக்காங்க. பட் ஃப்ரண்ட் கேமராவில் ஃபோர் கே கிடையாது வீடியோ. ஃபோன் கேமரா குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி தௌசண்ட் ருபீஸ் பட்ஜெட்டில் வரக்கூடிய ஸ்மார்ட் ஃபோனுக்கான கேமரா குவாலிட்டின்னு சொன்னால் இன்னும் அவங்க வந்து இதை இம்ப்ரூவ் பண்ணியிருக்கலாம், பெட்டர் பண்ணியிருக்கலாம். ஸோ வந்து ஃபோட்டோஸ் நல்லா எடுக்குது. பட் இந்த செக்மெண்ட்டுக்கு ஒரு ஆவரேஜான ஒரு கேமரா தான் வந்து உங்களுக்கு இதில் வந்து தந்திருக்காங்க. கேமரா சாம்பிள்ஸ் பாருங்கள். ப்ளஸ் இதில் வந்து அல்ட்ரா வைட் சென்சர் கிடையாது. ஸோ ஒரு மெயின் கேமரா சிங்கிள் தான் தந்திருக்காங்க. அல்ட்ரா வைட் சென்சர் வந்து இதில் இல்லை. அப்புறம் ஒரு டூ மெகா பிக்சல் போர்ட்ரேட் சென்சரும் அடிஷ்னலாக இருக்குது. பட் அது வந்து வேஸ்ட்டு.
ஸோ இப்போ வந்து ஃபோர் கே சாம்பிள் பார்ப்போம். ஸோ இப்போ ஸ்டெப்ஸில் ஏறி இருக்கிறேன். ஸோ உங்களுக்கு இந்த இமேஜ் ஸ்டெபிலைசேஷன் ஐடியா வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த லில்லி பார்த்தீங்களா, மழையில் மட்டும்தான் இது வந்து பூக்கும், மற்ற நேரத்துலலாம் பூக்காது. நம்ம எவ்வளோ தான் தண்ணி விட்டாலும் இந்த லில்லி வந்து மழை தண்ணியில் மட்டும்தான் பூக்கும். டேபிள் ரோஸ் கரண்ட்லி என்னோடய ஃபேவரட் ஃப்ளவர். நிறைய கலர் வாங்கிட்டு இருக்கேன். அனதர் வெரைட்டி, இது பேர் தெரியல, தெரிஞ்சால் சொல்லுங்கள். போகன் வில்லா, இன்னொரு bougainvillea, some jade bonsai in making. நல்ல மழை, பக்கத்தில் ஏதோ கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுன்னு சொல்லிட்டு கட் பண்ணி விட்டு ஃபுல்லாக தண்ணி வீட்டுக்கு பக்கத்தில். செம மழை இன்னைக்கு, எல்லா இடமும் தண்ணி, வீட்டுக்கு பக்கத்துலலாம் ஃபுல்லாக தண்ணி இருக்குது. ஸோ இந்த ஃபோனில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் கே கிடையாது. ஃப்ரண்டில் வந்து தௌசண்ட் எயிட்டி தான் மேக்ஸிமம் தந்திருக்காங்க. அதோட சாம்பிள் தான் இப்போ பார்க்குறீங்க.
ஸோ பேட்டரி வந்து பார்த்தீங்கன்னா seven thousand mAh battery இந்த ஸ்லிம் ப்ரொஃபைலில் வந்து தந்திருக்காங்க. Eighty watts fast charging support ஓடி வருது. ஸோ வந்து இதை வந்து ஒரு ஒன் ஹவரில் ஃபுல் சார்ஜ் பண்ணிடலாம். நல்ல பேட்டரி பேக்கப்பும் வந்து எதிர்பார்க்கலாம். So Snapdragon chipset, seven thousand mAh battery, நல்ல ஒரு பேட்டரி பேக்கப் வந்து உங்களுக்கு இதில் கிடைக்குது. சாஃப்ட்வேர் அப்டேட்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு two plus three years software update வந்து அவங்க தரதாக சொல்லியிருக்காங்க. ஸோ ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டீனில் ரன் ஆகுது. சிக்ஸ்டீன் அண்ட் செவன்டீன் வந்து உங்களுக்கு இதில் கிடைக்கும். யூஐ வந்து நல்லாயிருக்கு. அப்புறம் வந்து நிறைய ஏஐ ஃபீச்சர்ஸ் அதெல்லாம் வந்து வந்து தந்திருக்காங்க. ஸோ இதான் வந்து Oppo K thirteen Turbo Pro. இந்த ஃபோனு வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ் பாயிண்ட் இதோட big battery, seven thousand mAh battery, eighty watts fast charging support. So one ஹவரில் ஃபுல் சார்ஜ் பண்ணிடலாம். நல்ல பேட்டரி பேக்கப் கிடைக்குது. டிசைன் நல்லா இருக்குது. ஒரு கிம்மிக் மாதிரினே வச்சுக்கலாம் பின்னாடி. பட் இந்த லைட்டிங் போட்டு பார்க்க நல்லா இருக்குது. ஸோ இந்த மாதிரி கேமரா மாடியூல்களில் இந்த லைட்டிங் Cooling Fan வந்து தந்திருக்காங்க. பெர்ஃபார்மன்ஸ் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் இதில் கிடைக்குது. ஸோ இதோட குறைன்னு பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே, இதோட பெட்டர் டிஸ்பிளே வந்து தந்திருக்கலாம். ஒரு ஆவரேஜானது தான் இருக்குது. அதே மாதிரி தான் கேமராவும். எந்த பட்ஜெட்ஸ்க்கு மட்டும் இதை விட கொஞ்சம் பெட்டரான கேமரா இம்ப்ளிமெண்டேஷன் நான் எதிர்பார்த்தேன். ஆம்னிவிஷன் சென்சர் தான் தந்திருக்காங்க. சோனி சென்சரில் அல்ட்ரா வைட் கேமரா கிடையாது. ஃப்ரண்ட் கேமராவில் ஃபோர் கே இல்லை. ஸோ அதெல்லாம் வந்து ஒரு கான் இந்த கேமரா டிபார்ட்மெண்ட்டில். என்எஃப்சி நான் செக் பண்ணி பார்த்ததில் என்எஃப்சி எனக்கு என் கண்ணுக்கு தென்படலை. ஸோ என்எஃப்சி இல்லை. ஸோ இதான் வந்து Oppo K thirteen Turbo Pro. இதே வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட ஒன் ப்ளஸ் தேர்ட்டின் ஆரே இருக்குது. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நல்ல கேமரா, வெர்சடைலான கேமரா தந்திருக்காங்க. பேட்டரி நல்லாயிருக்கு, டிஸ்பிளே நல்லாயிருக்கு, பார்க்கவும் அது நல்லாயிருக்கு. ஸோ இந்த ரெண்டுக்கும் இடையில பார்க்கும்போது நான் வந்து அதை தான் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவேன். ஸோ இந்த Oppo K thirteen Turbo Pro பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கமெண்ட் சொல்லுங்கள். அந்த வீடியோ உங்களுக்கு பிடித்த லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம Tamizha channel subscribe பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கும் வரை உங்கள் இந்த வீடியோ லட்சுமணராஜன். தமிழில் பேசு, Tech Tamizha பாரு. Keep supporting, keep motivating.